மார்கழி பாடல்கள் 9வது பாடல் திருவெம்பாவை. முன்னை பழமைக்கும் முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே, உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம், உன்னடியார் தாழ்பணிவோம், ஆங்கவர்க்கே பாங்காவோம், அன்னவரே எம் கணவர் ஆவார், அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம், இன்ன வகையை எமக்கெங்கோ நல்குதியில் என்ன குறையும் இலோமேமோர் எம்பாவாய் என்று பாடல் அமைந்திருக்கின்றது. இறைவனுடைய பழமையை பாடுகின்றார் மாணிக்கவாசக பெருந்தகை. இங்கு எந்த தோழியும் குறிப்பாக அழைத்து பேசவில்லை, இறைவனுடைய பெருமையை பாடுகின்றார். ஏனென்றால் அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான் என்று இறைவனுடைய பெருமையை சொல்லி முடிக்க முடியாததாக இருக்கின்றது என்று சொல்லியிருக்கிறார் தாமே. ஆகையால் இந்த பாடலில் தோழியை அழைக்காமல் அவள் காதுபட இறை புகழை பாடுகின்றார். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே. இறைவன் எத்தகையவன் என்றால் அவன் பழமைக்கெல்லாம் பழமையானவன். எதை நாம் தோண்டி எடுத்து இது உலகில் மிக பழைய பானை ஓடு, இது உலகத்தில் பயன்படுத்தப்பட்ட பழைய உலோகம் என்றெல்லாம் காட்சிப்படுத்தி நமது நாகரிகத்தினுடைய சிறப்பை சொல்ல நினைக்கின்றோமோ அத்தனைக்கும் பழமையானவன் இறைவன். இறைவன் தான் இந்த பிரபஞ்சத்தின் காரணன் என்கின்ற பொழுது அவனை தாண்டிய பழமை வேறு எதுவாக இருக்க முடியும்? அத்தகைய பழமையானவன் இறைவன், ஆதி காரணன். அப்படி என்றால் அந்த பழையவனை கொண்டாட வேண்டுமா என்கின்ற எண்ணம் ஏற்படும் தானே. ஆனால் புதுமைக்கெல்லாம் அவனே புதுமையாகவும் இருக்கின்றான். இன்று கணினி யுகம் வந்துவிட்டது. ஏஐ தொழில்நுட்பம் வேறு வந்து அசத்திக் கொண்டிருக்கின்றது. ஆக இறைவன், இறை தத்துவம் என்பவையெல்லாம் என்ன என்று பார்த்தால், இவ்வளவு வளர்ச்சியுற்றிருக்கக்கூடிய அறிவியல் உயிர் தத்துவத்தை அறியாமல் தவிக்கின்றது. அந்த உயிரின் ஆதாரமாக இருக்கக்கூடிய பரம்பொருள் அறிவியலின் கண்ணுக்கு சிக்காதது, என்றும் புதுமை, அது என்றும் ஆய்வுக்குரியதாக இருக்கின்றது. பரம அணு என்று கூறுகிறார்கள் அறிவியலாளர்கள். பரம அணு, அதிலிருந்து தான் உலகம் துவங்கியது என்று. இனி வருகின்ற தொழில்நுட்பங்கள் எத்தனை பெரிதாக விரிந்தாலும் அத்தனையும் படைக்க வல்லது எது? அத்தனையும் படைக்க வல்லது மனித மூளை. அது எவ்விதமான சிறப்பம்சமுடைய தொழில்நுட்பமாகவோ இருந்துவிட்டு போகட்டும், அதை உருவாக்கி தருவது எது? மனித மூளை. மனித உயிர் அத்தனை சிறப்பானது. அந்த உயிரை படைத்தவனுடைய பெருமையை இனி சொல்லவும் வேண்டுமா? அவன் இன்னும் பல பல புதுமைகளை இந்த உலகத்தில் படைக்கத்தான் போகின்றான். புதுமைக்கெல்லாம் புதுமையாக அவனே இருக்கத்தான் போகின்றான். அவன் உள்ளளவும் புதுமைக்கு ஏது அளவு?
கணந்தோறும் துளிர்த்து கொண்டிருக்கின்றன மரங்கள், பழையவற்றை உதிர்த்து கொண்டிருக்கின்றன. இலையுதிர்காலத்தில் மலர்கள் புதிது புதிதாக பூத்த வண்ணம் இருக்கின்றன. ஒருவன் தான் இறங்கிய நதியில் அதே நீரில் இன்னொரு முறை இறங்க முடியாது என்று கூறுகிறார்கள். ஏனென்றால் அவ்வளவு விரைவாக நீரோட்டம் மாறிக்கொண்டிருக்கின்றது. எங்கும் எதிலும் மாற்றம் தோன்றிக்கொண்டே இருக்கின்றது. இதை கடந்த தொழில்நுட்பத்தை நாம் கண்டுவிட்டோமா? கணந்தோறும் கணந்தோறும் தன்னை புதுப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய இயற்கையினுடைய தொழில்நுட்பத்தை அறிந்தோமா? அதுவே மிகப்பெரிய ஆராய்ச்சிக்குரியது தானே. அந்த தொழில்நுட்ப வல்லுநனை கண்டறிந்தோம் என்றால் அவன்தான் இறைவன். அந்த தொழில்நுட்ப வல்லுநன் தான் இறைவன். பிரபஞ்சம் முழுக்க கணந்தோறும் மாறிக்கொண்டிருக்கக்கூடிய, கணந்தோறும் தன்னை புதுப்பித்து கொண்டிருக்கக்கூடிய தன்மையுடையதாக படைத்திருக்கின்றானே, அந்த தொழில்நுட்ப கலைஞன் தான் இறைவன். ஆகையால் பின்னை புதுமைக்கும், இனி வரக்கூடிய புதுமைகள் அவை என்னவாக இருந்தாலும் சரி, எந்த துறையில் நேர்ந்தாலும் சரி, அத்தனைக்கும் அவனே காரணன். பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே. அதனால்தான் இந்த உலகம் ஜொலிக்கின்றது. வளத்தாலும் தூய்மையாலும் இந்த உலகம் இன்னும் வாழ தகுதியுடையதாக இருப்பதற்கு காரணம் இந்த தொழில்நுட்பவாதிதான். கணந்தோறும் புதுப்பிக்க தக்கதாக அதை அமைத்து தந்திருக்கின்றான். நாம் தான் ஏதோ புதிதாக கண்டிருந்ததை போல புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல், புதுப்பிக்க முடியாத ஆற்றல் என்று பகுத்தோம். ஆனால் இயற்கையை கூர்ந்து நோக்கினால் போதும், ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் தன்னை புதுப்பித்துக் கொண்டே இருக்கின்றது. அந்த தொழில்நுட்பத்தை படைத்த இறைவன் புதுமைக்கு புதுமையானவன். பின்னே புதுமைக்கும், இனி வருகின்ற புதுமைகளுக்கும் அவன் புதுமையானவன். பேர்த்தும் அப்பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம். எங்களது பெருமை என்ன தெரியுமா? எங்களுக்கும் பெருமை இருக்கின்றது. என்ன பெருமை? உன்னை தலைவனாக பெற்றிருக்கின்றோம். இத்தகைய இறைவனுடைய அடியார்கள் நாங்கள் என்பதுதான் பெருமை. இத்தகைய இறைவனை உணர்ந்து போற்ற வல்லவர்கள் என்பது மிகப்பெரிய பெருமை. அனைத்து உயிர்களும் ஆதியை தொழுது விடுவது இல்லை. அனைத்து மானிடராவது ஆதியை உணர்ந்து தொழுது விடுகிறார்களா என்றால் அதுவும் இல்லை. ஆகையால் தான் ஔவை ஆதியை தொழுதல் அரிது என்று பாடினார். அது சிலருக்கே வாய்க்கின்றது. ஆகையால் இது எமது பெருமை. உன்னை நாங்கள் பிரானாக தலைவனாக கொண்டாடுகின்றோம் தாமே, அந்த உணர்வு உன் அருளால் எங்களுக்கு கிட்டியிருக்கின்றது. அத்தகைய பெருமை உடையோம். உன்னை பிரானாக போற்றுகின்ற பெருமை உடையோம். உன்னை கடந்து இந்த உலகத்தில் நாங்கள் பணியக்கூடியவர்கள் யார் என்றால் உன்னுடைய அடியார்கள். உன் அடியார் தாழ் பணிவோம். உன்னை யார் தொழுகிறார்களோ அந்த அடியார்களுடைய தாள்களை நாங்களும் பணிவோம். அன்னவர்க்கே பாங்காவோம். அவர்களுக்கே நாங்கள் குற்றேவல் புரிவோம்.
ஏனென்றால் அவர்கள் இறை சிந்தனையில் எமக்கு முன்னோடிகள், தொழத்தக்கவர்கள், குருஸ்தானம். அன்னவரே எம் கணவர் ஆவார். அத்தகையவர்கள் தான் எமக்கு வாழ்க்கை துணையாகவும் அமைய வேண்டும். அந்த இறைபக்தி உள்ளவர்கள் தாம், உம்மை வணங்குகின்ற மாண்புடையவர்கள் தாம், ஆதியை உணர்ந்து போற்ற வல்லவ அறிவுடையவர் தாம் எம் வாழ்க்கை துணையாகவும் அமைய வேண்டும். அன்னவரை எம் கணவர் ஆவார். அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இனி அங்கு மாற்று கருத்துக்கு வாய்ப்பே இல்லை தாமே. அவர் சொன்னபடியே நாங்கள் பணி செய்வோம். வாழ்நாள் முழுமையும் அடியாரையே துணையாக பெற்று அவர் சொன்ன பரிசே தொழும்பாய், அவர்களுக்கு அடிமை பூண்டு நாங்கள் கடனாற்றுவோம். இதை எங்களுக்கு நீங்கள் வரமாக தருவீர்களே ஆனால், இதையே எமக்கு வரமாக தர வேண்டும், தருவீர்களேயானால் என்ன குறையும் இலோமேமோர் எம்பாவா, எந்த குறையும் எங்களுக்கு கிடையாது. தோழியர் அனைவரும் சேர்ந்து பாடுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. மகளிருக்கான நோன்பு என்று சொல்லப்பட்டதனால் இந்த மகளிர் தமக்கு வாழ்க்கைக்கு வேண்டிய மிக முக்கிய வரமாக இருக்கக்கூடிய வாழ்க்கை துணையை வேண்டி பெறுவதாக அமைந்திருக்கின்றது இந்த பாடல். வாழ்க்கை துணைதான் வாழ்க்கையினுடைய தன்மையை நிர்ணயிக்கின்றது. எனவே அதை வேண்டி பெற வேண்டும் தான். வேண்டாதது ஏதும் அமைந்துவிடக்கூடாது தாமே. வேண்டி பெற வேண்டியது, பெற வேண்டிய வரம் வாழ்க்கை துணை. ஆகையால் மிக கவனமாக அவர்கள் அந்த வேண்டுதலை வைக்கிறார்கள். இறைவா, இத்தகைய வரத்தை நீர் தருவீரானால் எமக்கு வேறு எந்த குறையும் இல்லை என்று அந்த விண்ணப்பத்தை வைக்கிறார்கள். மிக அழகான பிரார்த்தனைக்குரிய பாடல். துயில் எழுப்புகின்ற பாடலாக இல்லாமல் இறைவனை நோக்கி பிரார்த்தனை வைக்கின்ற பாடலாக அமைந்திருக்கின்றது. பெண்களினுடைய திருமண தடையை நீக்கவல்ல பாடலாக அமைந்திருக்கின்றது. ஆகையால் காலம் கடந்தும் போற்றத்தக்க பழமைக்கு பழமையான இறைவனைப் போல பழமைக்கு பழமையான இலக்கியம் இன்றும் போற்றத்தக்க பாடலாக ஒளிர்கின்றது. எத்தகைய துணையை தேர்ந்தெடுக்க வேண்டும்? பண்புள்ள துணையை தேர்ந்தெடுக்க வேண்டும். நல்ல இறைபக்தி உடைய இடத்தில் பண்பிற்கு என்ன குறைச்சல் இருக்கும்? அதை கற்றுத்தருகின்றார் மாணிக்கவாசக பெருந்தகை. உலகியலாளருக்கும் உகந்த பாடலாக்கி தந்திருக்கின்றார். உலகியலில் இருக்கின்றவர்கள் ஈடேற வேண்டும், அவர்கள் தம் சிந்தையில் இறை சன்னிதானத்தை காண வேண்டும் என்கின்ற பேராவலுடன் அவர்களுக்கு வேண்டிய வரத்தையும் கேட்டு பெறுகின்ற பாடலை அமைத்து தந்திருக்கின்றார். மிக அருமையான பாடலை சிந்திக்கின்ற வாய்ப்பு பெற்றிருக்கின்றோம். பழமைக்கு பழமையான, புதுமைக்கு புதுமையான இறையை, அந்த ஆதியை தொழுது நாம் இந்த பிறவியை பெற்ற பயனை அடைவோம் என்று கூறிக்கொண்டு இந்த நல்ல சிந்தனையை சிந்திப்பதற்கு வாய்ப்பளித்திருக்கக்கூடிய இறை தத்துவத்திற்கும் இறைக்கும் நன்றி பாராட்டி நமக்கு நல்ல பக்தி இலக்கியத்தை தந்து என்றும் நம் நெஞ்சங்களில் நிறைந்து கோயில் கொண்டிருக்கக்கூடிய மாணிக்கவாசக பெருந்தகைக்கும் நன்றி பாராட்டி அமைகின்றோம். நன்றி, வணக்கம்.